2030ஆம் ஆண்டளவில் இலங்கையின் மின்சார தேவையை புதுப்பிக்கத்தக்க சக்தி வளங்களை கொண்டு ஈடு செய்வதற்கு மின்சக்தி அமைச்சு திட்டங்களை வகுத்துள்ள நிலையில் சம்பூர் அனல் மின் உற்பத்தி நிலையத்தை அமைப்பதற்கான முயற்சி சந்தேகத்தை தோற்றுவிப்பதாக புத்திஜீவிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். சம்பூர் அனல் மின் உற்பத்தி நிலையத்தினால் ஏற்படக்கூடிய சுற்றாடல், பொருளாதார மற்றும் சமூக பிரச்சினைகள் குறித்து கடந்த சில தினங்களாக நாம் செய்திகளை வெளியிட்டிருந்தோம். உத்தேச மின் உற்பத்தி நிலையத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பிலும் இன்று நாம் ஆராய்கின்றோம்.
புவி வெப்பமடைவதால் ஏற்படுகின்ற காலநிலை மாற்றங்களுக்கு தீர்வாக புதுப்பிக்கத்தக்க சக்தி வளங்களின் பங்களிப்பை அதிகரிப்பதே மின்சக்தி மற்றும் புதுப்பிக்கத்தக்க சக்தி வளங்கள் அமைச்சின் நோக்கமாகும். அமைச்சினால் வெளியிடப்பட்ட எரிசக்தி நிறைந்த நாடு எனும் 10 ஆண்டு அபிவிருத்தி திட்டத்தின் நோக்கமும் 2030ஆம் ஆண்டளவில் ஒட்டுமொத்த மின்சார தேவைப்பாட்டினை புதுப்பிக்கத்தக்க சக்தி வளங்கள் மற்றும் சுற்றாடலுக்கு தீங்கு விளைவிக்காத வளங்களை கொண்டு ஈடு செய்வதாகவே அமைந்துள்ளது. 2013ஆம் ஆண்டில் 4 வீதமாக இருந்த நிலக்கரி பயன்பாட்டினை 2030ஆம் ஆண்டளவில் 1 வீதமாக குறைப்பதற்கு அதில் திட்டமிடப்பட்டுள்ளது. புதுப்பிக்கத்தக்க சக்தி பயன்பாட்டினை ஊக்குவிப்பதற்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ள நிலையிலேயே சம்பூரில் 500 மெகாவோட் மின்சாரத்தினை உற்பத்தி செய்வதற்கான அனல் மின் உற்பத்தி நிலையம் அமைக்கப்பட உள்ளது.
ගල්වංගු බලාගාරයක් කියන්නේ
நிலக்கரி மின் உற்பத்தி நிலையம் என்பது 20 தொடக்கம் 30 வருட காலம் வரை செயற்படும் ஒன்றாகும். 2020ஆம் ஆண்டு ஸ்தாபித்து நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிட்டிருந்தால் 10 வருடங்களுக்குள் அதனை மூடிவிட நேரிடும்.
එතකොට අවුරුදු 10ක් ඇතුළත ඒක වහලා දාන්න.
இல்லாவிடின் அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வும் திட்டமும் பலனற்று போகும்.
අමාත්‍යාංශයේ කරපු අධ්‍යයනය හෝ අමාත්‍යාංශයෙන් ඉදිරිපත් කරපු සැලැස්ම තේරුමක් නැති එකක් වෙනවා.
சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தை அமைப்பதற்காக இந்தியாவும் இலங்கையும் ஏற்படுத்திக் கொண்டுள்ள உடன்படிக்கையிலும் குறைபாடுகள் காணப்படுவதாக பல்வேறு தரப்பினரும் சுட்டிக்காட்டுகின்றனர்.
මේකේ වටිනාකම බලා
இதன் பெறுமதி மதிப்பீடு செய்யப்பட்டுள்ள விதம் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. உண்மையான கணக்குகள் கவனத்தில் கொள்ளப்படவில்லை. இவர்கள் எரிக்கப்பட உள்ள நிலக்கரியை மாத்திரமே மதிப்பீடு செய்துள்ளனர். அதாவது அடிப்படை வசதிகள் யாவற்றையும் எமது அரசாங்கத்தின் பணத்தை கொண்டு ஏற்படுத்த வேண்டியுள்ளது. நிலக்கரியை கொண்டு வருவதற்கு பாரிய இயந்திரங்களை உருவாக்க வேண்டியுள்ளது. கீ என கூறப்படுகின்ற பாலம் ஒன்றை கடல் வரை அமைக்க வேண்டும். அதற்கான செலவு மாத்திரம் நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்திற்கான செலவின் சரிபாதி அல்லது அதற்கு மேலாக அமையலாம். எனினும் யார் அந்த சுமையை ஈடு செய்வது? எமது நாடு உண்மையில் பொய்யான திட்டம் ஒன்றையே எமக்கு விற்றுள்ளார்கள்.
මේ අපි මහ බොරුවක් අපිට විකුණලා තියෙන්නේ.
நிலக்கரி அனல் மின் உற்பத்தி நிலையங்களில் பிறப்பாக்கப்படுகின்ற ஒரு மின்சார அலகின் விலை 5 ரூபாவுக்கும் 8 ரூபாவுக்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையில் அமையும் என மின்சார சபை கூறினாலும் அனைத்து செலவுகளையும் கவனத்தில் கொள்ளும் போது ஒரு மின்சார அலகின் விலை 27 ரூபாவுக்கும் மேற்பட்டதாகவே அமைவதாக புத்திஜீவிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
உற்பத்தி செலவை மாத்திரம் நாம் கவனத்தில் கொள்ளக்கூடாது. சுற்றாடலுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பையும் கவனத்தில் கொண்டால் உற்பத்தி செலவு இயற்கை வள மின் உற்பத்தி நிலையங்களை விடவும் அதிகரிக்கும்.
ඒ සම්පූර්ණ පිරිවැය වැඩි වෙනවා ගල්අඟුරු බලාගාර.
நிலக்கரி மின் உற்பத்தி நிலையங்களால் ஏற்படுகின்ற கண்ணுக்கு தெரியாத சுகாதார பிரச்சனைகளை விலை கொடுத்து வாங்குவதற்கு பதிலாக பொருளாதார மற்றும் சூழலுக்கு முக்கியமான பசுமை எரிசக்தி திட்டத்திற்காக சம்பூர் போன்ற பகுதிகளை பயன்படுத்த முடியாதா என புத்திஜீவிகள் கேள்வி எழுப்புகின்றனர்.
ඇයි අපි
மாற்றீடுகள் உள்ள நிலையில் நாம் ஏன் எமது இலங்கையில் இத்தகைய கழிவுப் பொருட்களை சேர்க்க வேண்டும்? இயற்கை வாயு மிகவும் தூய்மையான எரிபொருளாகும். இந்தியாவின் அழுத்தம் காரணமாக இத்தகைய திட்டங்களை பொறுப்பேற்பது நாட்டிற்கு பாதகமாக அமையும். எமக்கு நிலக்கரி வேண்டாம், இயற்கை வாயு உற்பத்தி நிலையம் ஒன்றை தாருங்கள் என நாம் இந்தியாவிடம் தெரிவிக்க முடியும். இயற்கை வாயு உற்பத்தி நிலையத்தை அமைப்பதற்கு சம்பூர் மிகவும் உகந்த இடமாகும்.
ඉතාමත් සුදුසු.
நாங்க விவசாயம் செய்தாங்க. எங்களுக்கு இங்க வளவுக்குள்ள வந்து அனல் மின்னியம் செய்தா எங்களுக்கு இங்கெல்லாம் பயிர் செய்ய இயலாது. பசுமையான இடங்கள், தண்ணி வளம்லாம் இல்லாம போகும். அந்த ஆபத்துல போல நறுவாபரண காடுகள் கிடக்கு, அங்க கொண்டே கட்டலாம். இவங்க அது செய்யாம கொண்டு வந்து எங்களை tamil மக்களை அழிக்கணும்னு சொல்லி இங்க செய்யறாங்க. ஆனா என்ன தெரியா, சம்பந்தர் ஐயாட்ட நாங்க கடிதம்லாம் கொடுத்து பார்த்துருக்கிறோம். அவர் எங்களை ஏன் கவனிக்கிறார் இல்ல, என்ன நடந்தன்னு தெரியாது. அவர் இந்தியாவுக்கு பயப்படுறாரு என்ன தெரியா. ஆனா என்ன நடந்தாலும் எங்களுக்கு அனல் மின்னியம் வேணாம். அனல் மின்னியத்தை கொண்டு போய் வேற எங்கேயும் கட்டுங்க.
நீர் மின்சாரம் சூரிய மின்சாரம் செய்ய பற்றி அது பிரச்சனை இல்லை, அதால எங்களுக்கு பாதிப்பு வராது. இப்ப அனல் நிலையம்ன்றது எங்களுக்கு எல்லாருக்கும் பாதிப்பு. அதால நாங்க இந்த சூழ்நிலையில வாழ முடியாது. நாங்க இடம்பெயர்ந்து 10 வருஷம் சரியான கஷ்டப்பட்டு தான் இப்ப எங்களோட ஊருக்கு நாங்க திரும்பவும் எங்களோட ஊர்ல வந்து சேருவோம். அதே நிலைமையில அப்படி அனல் நிலையம் கட்டுறோம்னா வேற பிரதேச காட்டு வழியில அவங்க செய்யட்டும். ஆனா இந்த அனல் நிலையம் செய்ய எங்களோட ஊருக்கு நாங்க விட மாட்டோம்.
நாங்கள் இடம்பெயர்ந்து 100 வருஷத்துக்கு மேற்பட்ட காலத்திலிருந்து வாழ்ந்த காணி இது. இந்த யுத்தம் நடந்ததுக்கு பிறகு மஹிந்த வந்து எங்களை திரத்தினார். மட்டக்களப்பு அந்த பகுதிகளில் போயிட்டு அகதியாக கிடந்து மைத்திரி எங்களை குடியேற்றி அங்கே வந்து நாங்கள் இருக்கும்போது இப்போ சொல்றாங்க, ரணில் சொல்றாரு என்ன சொன்னா, நாங்கள் அனமிலியத்துக்கு வந்திருக்குது, இங்கே இருக்கல, அது அனமிலியம் கட்டத்தான் வேணும் என்று சொல்லி எங்களுக்கு காணியும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஒரு கட்டித்தரமும் இல்லாமல் எங்களை இந்த ஊரை விட்டு வெளியே எங்க நீங்கள் போங்கன்னு சொல்லி எங்களை சொல்றாங்க. நாங்கள் எங்கே போறது? எங்களுக்கு இந்த சக்தி டிவி இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு நாங்கள் உலக நாட்டுக்கு நாங்கள் தெரியப்படுத்தியும் இல்லாது, எங்களுக்கு ஒன்றும் செய்யலாது. சக்தி டிவி தான் எங்களுக்கு நன்றி. நாங்கள்.